அடடா, பழைய படம் மாட்டிருக்குதே. பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சு இந்த படமெல்லாம் பார்த்து. இன்னைக்கு எப்படியும் அந்த படத்தை பார்த்துட்டு தான் அடுத்த வேலையவே ஸ்டார்ட் பண்ணோன்னு.
லட்சுமி ஸ்டார்ட் ஆயிரு. ஓ சை, நீ யார் மூஞ்சில் முடிச்சுன்னு தெரியல, எதுவுமே உருப்படியாக மாட்டேங்குது.
ம் எப்படியோ பார்க்கல இன்னைக்கு நாள். ஆடாடாடாடா, அதுக்குள்ளே பிடுங்கி விட்டானுங்களே. நல்ல படம் போட்டு பார்க்கலன்னா அதுக்குள்ளே பிடுங்கி.
அடங்கொப்பம் அவனே, ஸ்டார்ட் ஆயிரு. சை,
மாமா எங்கே போச்சுன்னு வேற தெரில. யோ மாமோய்,
ஏன் இப்படி கத்துற?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல படம் பார்க்க முடியுதா? அதுக்குள்ளே பிடுங்கி விட்டானுங்க. போய் பாரு போ.
உங்களோட அக்க போற அதுக்கு மேல தாங்க முடியல. சை, வண்டியும் கோளாறு பண்ணுறது, கொம்மாக்காரியும் கோளாறு பண்றது, அந்த டிவியும் கோளாறு பண்றது. சை, ஒரு மனுஷன் எத்தனை கோளாறு தான் பார்க்கறது. ஸோ முருகா, எங்க புடுங்கிருச்சா ஒரு வெங்காயம் தெரிய மாட்டேங்குது. அடிலியும் காணோம். ஐயோ ஐயோ கரண்டா. சை, மாற்றி மாற்றி அமுத்திட்டு. டேய் தம்பி, நீ ஏன்றா சடை பண்ற? கொஞ்சம் கம்முன்னுறா. இங்கே இது பிடுங்கிருச்சா? ஐயோ முருகா, டேய் கொஞ்சம் கம்முன்னுறா. கா ஏன பிடிச்சிருக்கிற? அட கொஞ்சம் கம்முன்னுறா. ஏன்டா அப்படி உசுர வாங்கி தொலைறீங்களா? கொஞ்சம் வந்து இருந்து போடி அவனை. டேய் வேட்டி விட்றா. ஏன்டா ஏன்டா அப்படி அக்கப்போர் பண்ற? வீட்டுல ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுதா? ஹை,
மாமா மலார்னு வேலையை பாரு, நான் போய் சோத்து பேசிட்டு வந்துடுறேன். என்னது ஒரு சத்தமாட்ட கேக்குது, எங்க கேக்குதுன்னு வேற தெரியல. ஐயோ
அம்மே, ஆ ஆ இடுப்பு எவன்டா காலை கட்டுது? ஐயோ டிவி போட்டு தள்ளிட்டாங்களா? ஐயோ கருமண்டா. ஐயோ இப்ப வேற கத்துறாளே. ஏய் அடியே அடியே அடியே, நிறுத்துடி நிறுத்துடி. ஏன் இப்படி கத்திட்டு திரியிற?
பா பா பள்ளி
பள்ளியா? அடி பாவி, இந்த பள்ளியை பார்த்துட்டு தான் பண்ணி மாதிரி கத்துறியாடி.
ஆ
போடி போடி இந்த பக்கம். எல்லாம் எல்லாம் நொறுங்கி கிடக்கு, போய் வா பாருங்க அந்த பக்கம்.
ஐயோ அம்மா, அட பாவி.
எனக்கு இருந்து ஒரு டிவி உடச்சிட்டியா?
டேய் டேய் எல்லாம் நீ தான் ஓப்ப மாமல ஏண்டி?
அம்மா
ஆ பாரு.
யோ, எனக்கு இருந்து ஒரு டிவி உடச்சிட்டியா? நீ இப்ப பாரு என்ன ஆக போறேன்னு.
ஏய் தலைமை கை வைக்காத.
யோ, எந்த அளவை புடிச்சு இழுக்கிறவனே நீ கொல்லாம விட போறது நீயா நானான்னு பாத்துறது.
ஏய் வலிக்குது அம்மா வலிக்குது. ஏய் உர்ரி உர்ரி உர்ரி.
ஐயோ ஐயோ அம்மா, எனக்கு வலிக்குது. இரு, ஏ மொவனை சாவுடா.
ஆ அடியே இந்தாடி எம்மால கை வச்சிட்டியா? இருடி நான் ஆளுல கூட்டு வந்துடுறேன். உன்னை கூட்டு வந்து பேசிக்கிறேன். இருடி. ஏய் இந்தாடி இங்கே நில்லு.
தொலைச்சு கட்டிடுவ ஜாக்கிரதை.